இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக். குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது ஒரு 10-15 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதிக நேரம் எடுக்காது, டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். இதுக்கு நிறைய பொருட்களும் தேவையில்லை. வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் இருந்தால் போதும். நல்லா ஹெல்த்தியாகவும் ரொம்ப சூப்பராகவும் செய்து கொடுத்துடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம மாவை முதல்ல கரைச்சி வச்சுக்கணும். அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அச்சு வெல்லத்தை நல்லா துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் தூசி மண் இருக்கும் அப்படின்னா நீங்கள் கரைச்சிட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க. இதில் இல்லைங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை மூடி தேங்காவை சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். துருவிட்டும் சேர்க்கலாம். இப்படி சேர்க்கும்போது அங்கங்கே தேங்காய் கடிப்படும், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு தோசை மாவு பதத்தில் இது நல்லா கலந்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்ம சேர்த்த வெல்லம் ரவை எல்லாம் நல்லா ஊறி கரைஞ்சி வரணும். அதனால் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட சேர்க்கறதுக்கு 2 ஏலக்காவை இடிச்சிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன டம்ளரில் மாவை மாற்றி வச்சுக்கிறேன். இது செய்யறதுக்கு ஸ்டவ்வில் பணியார பேனை வச்சுருக்கேன். அது நல்லா சூடானதும் எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் சேர்த்து கூட செய்யலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது நெய்யோட வாசனையோட இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நல்லா சூடாகிடுச்சு, நெய்யும் உருகிடுச்சு. நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து எல்லா குழிகளிலையும் இது போல் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கணும். இப்போது இது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் இது போல் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கோங்க. இது வேகும்போதே இந்த நெய் வெல்லத்தோட வாசனை ரொம்ப சூப்பராக வருது. எல்லாத்தையும் இது போல் திருப்பி விட்டுட்டேன். திரும்பவும் மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இது எல்லாமே வெந்துருச்சு. எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். இது போலவே திரும்பவும் எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு அதே போலவே மாவு ஊற்றிக்கோங்க. இதுவும் வெந்து தயாரானதும் வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு கப்பு மாவு தான் எடுத்திருந்தோம். அதுக்கு நமக்கு எவ்வளோ பணியாரம் கிடச்சிருக்குன்னு ரொம்ப சீக்கிரமும் செய்து முடிச்சாச்சு. நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால சூடாக இருக்கும்போது மேலே கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு அரிசியை ஊற வச்சு அரைக்க தேவையில்லை. இது போல் கோதுமை மாவு இருந்தால் போதும், டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.